வணக்கம் நண்பர்களே. Gangman 10,000 postings விரைவில். இப்போ ரீசெண்டாக இந்த எக்ஸாம் எல்லாம் வச்சாங்க. உடற்கருவி, அது உடற்தகுதி தேர்வு எல்லாம் வச்சு செலக்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு சார் வந்து அந்த TNEB Tamil Nadu electricity போர்டில் இருக்கிற வேலை பார்க்குற நண்பர்கள், இது வந்து உள்ளே ஏற்கனவே நாங்கள் பல வருடம் வேலை பார்க்குறோம், அதாவது தொகுப்பூதியத்தில் வேலை பார்க்குறோம், கான்ட்ராக்டில் வேலை பார்க்குறோம், ஸோ எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. சரிங்களா? அதனால தான் இதை நிறுத்தி வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக 10,000 லிஸ்ட்டு எல்லாம் ரெடியாக இருக்குன்னு TNEBலேருந்து அறிவிச்சிட்ருக்காங்க. நம்ம இவர் அமைச்சர், மின்சாரத்துறை அமைச்சர் தங்கமணி கூட இந்த கேஸை வந்து வாபஸ் பெற்றாங்கன்னா விரைவில், விரைவில் என்னன்னு சொல்கிறேன்னா இந்த ஜனவரியிலே கூட பிப்ரவரியிலே கூட, ஜனவரி பிப்ரவரி இந்த 2 மாதத்துக்குள்ளே வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஸோ இவங்க கேஸை மட்டும் வாபஸ் பண்ணிட்டாங்கன்னா இப்போ வந்து நீதிமன்றம் தான் அதுக்கு தடை விதிச்சிருக்காங்க, இடைக்கால தடை, இந்த மாதிரி Gangman 10,000 posting போடக்கூடாதுன்னு. அதனால தான் இது வந்து கொஞ்சம் பெண்டிங்கில் நிற்கிது. இல்லைன்னா இதை எப்பயோ போட்டிருப்பாங்கன்னு அமைச்சர் நேற்று அறிவித்தார். சரிங்களா? ரெண்டாவது, இந்த 30,000 பேர் தனியார் 30,000 போஸ்டிங் போட்டு தனியாரில் கொடுத்து இந்த மின்சாரத்துறையில் கொஞ்சம் வேலை நடக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க கவர்மெண்ட்டு. இருந்தாலும் தமிழ்நாடு ஃபுல்லாக மின்சார ஊழியர்கள் அங்கங்கே வேலை நிறுத்தம் பண்ணதால், ஆர்ப்பாட்டம் செஞ்சதால் இப்போ வந்து அரசாங்கம் வந்து அதை திரும்ப பெற்று விட்டது. எனவே மிக விரைவில் இந்த 10,000 போஸ்டிங்க்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா இது எலெக்ஷன் டைம், எலெக்ஷன் டயத்துக்குள்ளே போடணும்னு தான் ஆளுங்கட்சி வந்து நினைக்கும். ஸோ இது வெகு விரைவில் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ ஒன்றும் நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை, கண்டிப்பாக கிடைக்கும். இது போன்ற வீடியோக்களை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.